ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து cooperative exam வந்து எப்படி அப்ளை பண்ணலாம், விண்ணப்பம் வந்து எப்படி படிவம் பூர்த்தி செய்யலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். எப்படி நம்ம அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். cooperative exam வந்து எப்படி அப்ளை பண்ணலாம்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கூகுள் குரோமில் போயிட்டு நீங்கள் வந்து www.trb.in இந்த லிங்க் வந்து நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஆப்ஷன் வரும். அதாவது cooperative department Chennai district recruitment இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வரும். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் நம்பர் 01/2025 assistant in cooperative instruction in district other than district central cooperative bank இந்த மெனு வந்து உங்களுக்கு இதில் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணால் விண்ணப்பதாரர்கள் வந்து விண்ணப்பத்தை பதிவு செய்தவுடன் விண்ணப்ப பதிவு கட்டணத்தை செலுத்தலாம்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பத்தை பதிவு செய்தவுடன் விண்ணப்ப பதிவு வந்து கட்டணத்தை செலுத்தலாம் கடைசியில் சொல்லியிருக்காங்க. இதில் ஒரு 23 பாயிண்ட் வரைக்கும் இருக்குது. பொறுமையாக வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம அந்த ஆப்ஷன் போய்ட்டு அப்ளை நோன்னு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மெனு வரும். இந்த மெனுவில் பார்த்தீங்கன்னா மொத்தம் உங்களுக்கு இதிலே ஒரு 7-8 பாயிண்ட் வரைக்கும் இருக்குது. அதில் எல்லாமே அது டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா basic detail, fill the all fields relevant data shown below. அதாவது ஃபஸ்ட்டு காலத்தில் வந்து name of the applicant with the initial, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த்து, மூணாவது ஃபாதர்ஸ் நேம் வித் இனிஷியல், நாலாவது பார்த்தீங்கன்னா மதர்ஸ் நேம் வித் இனிஷியல், அப்புறம் கார்டியன்ஸ் நேம் வித் இனிஷியல். இதில் வந்து ஆப்ஷன் தான் இருக்குது. விண்ணப்பதாரரின் பெயர், அப்புறம் பார்த்தீங்கன்னா பிறந்த தேதி, தந்தையார் பெயர் ஃபாதர்ஸ் நேம், அப்புறம் வந்து தாயார் பெயர், கார்டியன்ஸ் நேம் காப்பாளர் நேம் இதை கொடுக்கணும். உங்களுக்கு பிறந்த தேதி வந்து கரெக்டாக கொடுத்துக்கோங்க. அடுத்து ஏழாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆறாவது பாயிண்ட் வந்து select any one male or female, அதாவது ஜெண்டர் கேட்டிருக்காங்க, மேலா ஃபீமேலான்னு. ஏழாவது வந்து மெட்டீரியல் ஸ்டேட்டஸ், அதாவது மேரிடா அன்மேரிடான்னு கேட்டிருக்காங்க, அதை ஃபில் பண்ணிக்கோங்க. பிளேஸ் ஆஃப் பெர்த் என்னன்னு கொடுக்கணும், type your place of birth என்னன்னு கொடுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா native state, native place Tamil Nadu or other ஸ்டேட்டான்னு கேட்டிருக்காங்க. Which applicable applicable for you. நீங்கள் தமிழ்நாடுனா தமிழ்நாடு போடுங்க, அதர் ஸ்டேட்னா அதர் ஸ்டேட் கொடுங்க. அடுத்து நேட்டிவ் டிஸ்ட்ரிக்ட் கேட்டிருக்காங்க, எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறீங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது வந்து 9வது பாயிண்டில் first name of the applicant, தந்தையார் பெயர், தாயார் பெயர், காப்பாளர் பெயர், அப்புறம் வந்து ஜெண்டர், பாலினம், அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து திருமணம் ஆனவரா இல்லையா, மெட்டீரியல் ஸ்டேட்டஸ். அப்புறம் வந்து அடுத்து 10வது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா மதர் டங், தமிழா தெலுங்கோ மலையாளமா எந்த நீங்கள் மொழியோ அதை வந்து ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்க. தாய்மொழியை இந்த இதில் ஆப்ஷனில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நேஷ்னாலிட்டி, தேசிய இனம் என்னங்க இருக்காங்க, இந்தியன் நேஷ்னாலிட்டி வந்து இந்தியன். ரிலீஜன் அடுத்து கேட்டிருக்காங்க. 12வது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா religion, Hindu or Muslim or Christian, எந்த ரிலீஜன் எந்த மதத்தை சார்ந்தவர் அப்படின்னு சொல்லி ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்க. எல்லாமே இதில் தெளிவாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா 13வது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் டீட்டெயில் கேட்டிருக்காங்க. அதாவது 13.1 அந்த ஆப்ஷனில் வந்து community category select any one, எஸ்சியா எஸ்டியா எம்பிஏவா இல்லை DC or BCO or BCM, which applicable for with relevant datas shown below அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த காஸ்ட் அப்படின்னு சொல்லி ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்க. அதில் வந்து நீங்கள் எந்த காசும் கொடுத்துட்டு டேட் ஆஃப் இஷ்யூ அந்த டேட்டு கொடுக்கணும். அந்த சர்டிஃபிகேட் வாங்கின டேட்டு, டிஸ்ட்ரிக்கு எந்த டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் எடுத்தீங்க, எந்த தாலுகாவில் வந்து நீங்கள் அந்த சர்டிஃபிகேட் எடுத்தீங்க அப்படிங்கிற விவரம்லாம் ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்க. அதில் காலம் கீழே இருக்குது பாருங்கள். கம்யூனிட்டி கேட்டகரி கொடுக்கணும், அதாவது பேக்வேர்டு கிளாஸாக எந்த கிளாஸ், எஸ்சியா எஸ்டியான்னு கொடுக்கணும். Name of the sub caste கொடுக்கணும். சப்காஸ்ட் வந்து நீங்கள் எந்த உட்பிரிவை சார்ந்தவர் அப்படின்னு சொல்லி அதில் கொடுக்கணும். அடுத்து வந்து சர்டிஃபிகேட் நம்பர், நீங்கள் வாங்கின சர்டிஃபிகேட் நம்பர், அதாவது அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டோட நம்பரை வந்து இதில் வந்து டைப் பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட், மாவட்டம் என்ன அப்படின்னு சொல்லணும். அடுத்து என்ன கேட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா பாலினம், திருமணம் ஆனவரா என்று கேட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா are you district widow, அதாவது ஆதரவற்ற விதவையா, எஸ் ஆர் நோன்னு கொடுக்கணும். எஸ்னா எஸ், நோனா நோ. அடுத்து ஆதரவற்ற விதவையாக இருந்தால் சான்றிதழ் வழங்கிய அதிகாரி யாருன்னு சொல்லணும். அது வழங்கப்பட்ட விண்ணப்ப தேதி வந்து நீங்கள் கரெக்டாக இதை ஃபில் பண்ணணும். அதே மாதிரி டிஸ்ட்ரிக்ட் எந்த மாவட்டத்தில் வாங்கினீங்க, சர்டிஃபிகேட்டோட நம்பர் என்ன, இதில் மறுமணம் ஆனவரா இல்லையா அப்படிங்கிற இதெல்லாம் வந்து தேவையில்லை. உங்களுக்கு தேவையானவங்க மட்டும் இதை ஃபில் பண்ணிக்கிடுங்க, மற்றெல்லாம் நோ கொடுத்துருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏதாவது குறைபாடு உள்ளவரா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்வை குறைபாடு அந்த மாதிரி எதுவும் இருக்காங்க கேட்டிருக்காங்க. அதாவது கை காலில் குறைபாடு உடையவர், உடலில் வந்து ஏதாவது குறைபாடு இருந்தவங்கன்னா அந்த சம்மந்தப்பட்ட இதை வந்து நீங்கள் வந்து எஸ் ஆர் நோன்னு கொடுக்கணும். அப்படி எஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா அதற்கான சர்டிஃபிகேட் வந்து இதில் கண்டிப்பாக வைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அதில் உள்ள டீட்டெயில் எல்லாமே கேட்டிருக்காங்க. நரம்பு இயலாமையா என்னென்ன பிரச்சனை இருக்குது, உடல் பிரச்சனைகள் இருந்தால் அதை வந்து தெளிவாக இதில் வந்து போட சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் சர்வீஸ்மேன் டீட்டெயில் கேட்டிருக்காங்க. If you are select yes option, following questions are you must fill the relevant data as shown below. அதாவது நீங்கள் வந்து இராணுவத்தினராக இருந்தால், முன்னாள் இராணுவத்தினராக இருந்தால் எஸ்ன்னு கொடுங்க, இல்லைன்னா நோன் கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். அதில் டேட் ஆஃப் ஜாயினிங், பணியில் சேர்ந்த நாள் என்ன, இராணுவத்தில் சேர்ந்த நாள் என்ன, டேட் ஆஃப் டிஸ்சார்ஜிங், பணியிலிருந்து விடுவிக்கப்பட்ட நாள் என்னன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து இராணுவத்தில் நீங்கள் பணிபுரிந்து விடுவிக்கப்பட்ட நாள் இருந்ததுன்னா அதை வந்து ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்க. பணியில் சேர்ந்த நாளும் விடுவிக்கப்பட்ட நாளும் இந்த ஆப்ஷனில். அடுத்து பார்த்தீங்கன்னா தேர்வாணையம் அல்லது வேறு எந்த பணி நியமன முகமையினால் தேர்வுகள் மற்றும் தேர்வுகளில் கலந்து கொள்ளும் உரிமை தங்களை நிரந்தரமாகவோ அல்லது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு வந்து விலக்கி வைத்தோ அல்லது தகுதியின்மையோ செய்யப்பட்டுள்ளதா, இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் வந்து நீங்கள் வந்து தகுதியின்மையை வந்து ஆயிருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்க வாய்ப்பில்லை யாருக்கும், அதெல்லாம் லோன் கொடுத்துடலாங்க. தேர்வாணையம் ஆள் எடுக்கும் முகமையின் பெயர் கேட்டிருக்காங்க, பப்ளிக் சர்வீஸ் கமிஷன், அதை நீங்கள் ஃபில் பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரெசன்ட் எம்ப்ளாய்மெண்ட்டு, வேறு ஏதாவது ஜாப் ப்ரெசண்ட்டாக நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்களா, வேலை பார்த்துருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க. அப்படி நீங்கள் பண்ணியிருந்தால் பணி விவரம் என்ன, நேம் ஆஃப் the organisation, நிறுவனத்தின் பெயர் என்ன, டெஸ்டினேஷன், அந்த பதவியோட பெயர் என்ன, டேட் ஆஃப் ஜாயினிங், பணியில் சேர்ந்த நாள் என்ன அப்படிங்கிற விவரம்லாம் வந்து இதில் 13ஆம் பாயிண்டில் கொடுக்கணும். பணியில் நீங்கள் எதுவும் பணி செய்யலை அப்படின்னா நோன் கொடுத்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. பணி செய்கிறத நீங்கள் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லா டீட்டெயிலும் கொடுக்கணும். நேம் ஆஃப் the organisation, நிறுவனத்தின் பெயர், பதவியின் பெயர், பணியில் சேர்ந்த நாள், இதெல்லாம் டீட்டெயிலும் வந்து நீங்கள் இதில் ஃபில் பண்ண வேண்டியிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா 14ஆவது பாயிண்ட் வந்து எஸ்எஸ்எல்சி குவாலிஃபிகேஷன், அதாவது என்ன கேட்டிருக்காங்கன்னா 10ஆம் வகுப்பு பதிவு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், எஸ்எஸ்எல்சி எஜுகேஷன் போர்டாக இருந்தால் பயிற்று மொழியாக இருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்எல்சி சர்டிஃபிகேட் நம்பர் கேட்டிருக்காங்க, அதாவது 10ஆம் வகுப்பு சான்றிதழ் எண். அடுத்து month and year of passing, தேர்ச்சி பெற்ற மாதம் மற்றும் வருடம் கேட்டிருக்காங்க. மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், எந்த மொழியில் நீங்கள் பயின்றேன்னு கேட்டிருக்காங்க. இதெல்லாமே இந்த எஸ்எஸ்எல்சி 10ஆம் வகுப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ரிஜிஸ்டர் நம்பர் நீங்கள் ஃபில் பண்ணணும், வகுப்பு பதிவு எண், அடுத்து தேர்ச்சி பெற்ற மாதம் மற்றும் வருடம். இதில் எக்ஸாம்பிள் மே 2020 கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எஸ்எஸ்எல்சி எஜுகேஷன் போர்டு மெட்ரிகுலேஷனா இல்லை சிபிஎஸ்சியா இல்லைன்னா வந்து அரசு பள்ளியான்னு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் தமிழ் மொழியில் பயின்றிருக்கீங்களா இல்லை வேறு எந்த மொழியும் பயின்றீங்கன்னா அதை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்எல்சி சர்டிஃபிகேட் நம்பர் வந்து நீங்கள் வந்து வகுப்பு சான்றிதழ் எண் இதில் வந்து டைப் பண்ணணும் இந்த பாக்ஸில். அடுத்து அதே மாதிரி higher secondary or diploma qualification, இதில் வந்து நீங்கள் வந்து name of the course higher secondary, name of the board, எந்த போர்டு யூனிவர்சிட்டியாக எந்த இதுன்னு கேட்டிருக்காங்க. அதாவது மேல்நிலை வகுப்பு கல்விக்குழு எதில் படிச்சிருக்கீங்க கேட்டிருக்காங்க. அதோட சர்டிஃபிகேட் நம்பர், மேல்நிலை வகுப்பு சான்றிதழ் சர்டிஃபிகேட் நம்பர் கேட்டிருக்காங்க. மந்த் ஆஃப் இயர் பாசிங், தேர்ச்சி பெற்ற மாதம் மற்றும் வருடம், இதை நீங்கள் ஃபில் பண்ணணும். மீடியம் ஃபில் பண்ணணும், அதாவது மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் பயிற்று மொழி என்னன்னு ஃபில் பண்ணணும். அதே மாதிரி தான் 10த்துக்கு எப்படி பண்ணீங்களோ அதே மாதிரி ஹையர் செகண்டரிக்கு வந்து கல்வி தகுதி, அப்புறம் தேர்ச்சி பெற்ற மாதம் மற்றும் வருடம், அதுக்கப்புறம் வந்து பயிற்று மொழி என்ன, தமிழா எந்த மொழியில் படிச்சீங்கன்னு சொல்லி பயிற்று மொழி, நேம் ஆஃப் the board மேல்நிலைப்பள்ளி வந்து எதில் படிச்சீங்கன்னு கேட்டிருக்காங்க. ஸ்டேட் போர்டா அப்படின்னா வந்து மெட்ரிகுலேஷன் படிச்சீங்களா அப்படிங்கிற விவரத்தை கொடுக்கணும். கடைசி கட்டத்தை பார்த்தீங்கன்னா வகுப்பு சான்றிதழ் எண் கேட்டிருக்காங்க, சர்டிஃபிகேட் நம்பர் மேல். அப்புறம் டிப்ளமோ கோர்ஸ் எதுவும் பட்டப்படிப்பு அது படிச்சீங்கன்னா அதே மாதிரி ஹையர் செகண்டரியில் எப்படி ஃபில் பண்ணீங்களோ அதே மாதிரி என்ன டிப்ளமோ முடிச்சிருக்கீங்க, higher secondary or diploma qualification, diploma qualification 3 years course எதுவும் முடிச்சிருக்கீங்களா, அது எப்போ month of passing, year of passing என்ன, அதுக்கப்புறம் வந்து நேம் ஆஃப் the board கேட்டிருக்காங்க, எதில் படிச்சீங்கன்னு கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து பயிற்று மொழி தமிழா இல்லைன்னா வேறு எந்த மொழியில் படிச்சீங்கன்னு கேட்டிருக்காங்க, அதை நீங்கள் ஃபில் பண்ணணும். அதே மாதிரி சர்டிஃபிகேட் நம்பர், வகுப்பு சான்றிதழ் என்ன வந்து இதில் நீங்கள் பண்ணணும். அதே மாதிரி டிகிரி, இளநிலை பட்டம், நேம் ஆஃப் the degree பட்ட பெயரின் பெயர் கேட்டிருக்காங்க. மேஜர் சப்ஜெக்ட் என்ன முதன்மை பாடம் எடுத்து நீங்கள் வந்து படிச்சுக்கிறீங்கன்னு கேட்டிருக்காங்க. அதில் வந்து தேர்வு குழுமமாக பல்கலைக்கழகமானு கேட்டிருக்காங்க. சர்டிஃபிகேட் நம்பரு சான்றிதழ் எண் எழுதணும், இயர் ஆஃப் பாசிங் எழுதணும், தேர்ச்சி பெற்ற வருடம் எழுதணும், மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பயிற்சி மொழி என்னன்னு எழுதணும் இந்த பாக்ஸில். அதாவது நீங்கள் டிகிரி முடிச்சிருக்கவங்க வந்து என்ன டிகிரி, பேச்சுலர் ஆஃப் காமர்ஸா என்ன டிகிரி முடிச்சிங்கன்னு சொல்லி இதில் ஃபில் பண்ணணும். முதன்மை பாடம் name of the major subject இதில் ஃபில் பண்ணணும். பயிற்று மொழி என்ன, தமிழா இங்கிலீஷான்னு எழுதணும். அடுத்து பார்த்தீங்கன்னா தேர்ச்சி பெற்ற மாதம் மற்றும் வருடம், month and year of passing இது கேட்டிருக்காங்க. அந்த கோர்ஸுக்கு பட்டப்படிப்போட தேர்ச்சி மற்றும் வருடம் இது கேட்டிருக்காங்க. அப்புறம் வந்து தேர்வு குழுவும் பல்கலைக்கழகமும் எந்த யூனிவர்சிட்டி, மெட்ராஸ் யூனிவர்சிட்டியா மதுரை யூனிவர்சிட்டியா அப்படிங்கிறத ஃபில் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முதுநிலை இது முடிச்சிருக்கீங்களா, முதுநிலை டிகிரி பிஜி டிகிரி அதை முடிச்சிருந்தீங்கன்னா அதோட பட்டப்படிப்பின் பெயர், முதன்மை பாடம் என்ன எடுத்து படிச்சீங்க, மேஜர் சப்ஜெக்ட் என்ன, அதே மாதிரி name of the board university என்ன, சர்டிஃபிகேட் நம்பர் சான்றிதழ் என்ன, மந்த் ஆஃப் இயர் பாசிங் எப்போ தேர்ச்சி பெற்ற மாதம் மற்றும் வருடம் என்னன்னு கேட்டிருக்காங்க. மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் பயிற்சி மொழி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதெல்லாமே நீங்கள் வந்து ஃபில் பண்ணணும். அதாவது 10th +2 degree, அப்புறம் பிஜி டிகிரி, இது எல்லாமே வந்து ஒரே மாதிரி தான் எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து என்ன முடிச்சிருக்கீங்க, பயிற்சி மொழி என்ன, எந்த யூனிவர்சிட்டியில் முடிச்சீங்க, இல்லை எந்த ஸ்டேட் போர்டா இல்லைன்னா வந்து மெட்ரிகுலேஷனாக, அந்த மாதிரிலாம் வந்து ஃபில் பண்ணணும் 10th 12த்துக்கு. அப்புறம் வந்து காலேஜ் பொறுத்தவரை நீங்கள் வந்து எந்த யூனிவர்சிட்டியில் முடிச்சிருக்கீங்கன்னு சொல்லி போடணும். அப்புறம் வந்து அதில் சர்டிஃபிகேட் நம்பர் என்னன்னு ஃபில் பண்ணணும். நேம் ஆஃப் the degree வந்து மாஸ்டர் ஆஃப் காமர்ஸ் இருந்து நீங்கள் மாஸ்டர் ஆஃப் டிகிரி எதாவது முடிச்சிருந்தீங்கன்னா இதை ஃபில் பண்ணணும். தேர்ச்சி பெற்ற மாதம் மற்றும் வருடம். அப்புறம் வந்து முதன்மை பாடம் காமர்ஸாக நீங்கள் வந்து பிஎஸ்சி முடிச்சிருந்தீங்கன்னா மேக்ஸாக அந்த மாதிரி என்ன முடிச்சிருக்கீங்களோ அதை ஃபில் பண்ணுங்கள். அப்புறம் வந்து பயிற்சி மொழி என்னென்னு பண்ணுங்கள். தமிழ் மொழியில் படிச்சிங்களா இங்கிலீஷ் மொழியானு, சான்றிதழ் எண் சர்டிஃபிகேட் நம்பர் அதை ஃபில் பண்ணுங்கள். அப்புறம் வந்து யூனிவர்சிட்டி மெட்ராஸ் யூனிவர்சிட்டியா மதுரை யூனிவர்சிட்டியான்னு ஃபில் பண்ணுங்கள். இதெல்லாம் போக கோஆப்ரேட்டிவ் ட்ரைனிங் வந்து கரண்ட் இயரில் என்ன முடிச்சிருக்கீங்க, அதாவது நேம் ஆஃப் the course படிப்பின் பெயர், name of the cooperative training institution or college university, அதாவது கூட்டுறவு பயிற்சி நிலையத்தின் பெயர் அல்லது கல்லூரியின் பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. அது அந்த சர்டிஃபிகேட் நம்பர், ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுத்துருக்கணும். அதாவது சான்றிதழ் எண், பதிவெண் இதெல்லாம் பண்ணணும். அப்புறம் வந்து month and year of passing joining, தற்போது படித்து கொண்டிருப்பவராக இருந்தால் மாதமும் அந்த வருஷமும் வந்து எந்த இயராக பாஸ்ன்னு சொல்லி நீங்கள் வந்து சொல்லணும். ஏற்கனவே படித்து முடிச்சிருந்தீங்கன்னா அந்த வந்து சர்டிஃபிகேட்டோட டேட்டு, எப்போ முடிச்சீங்க, வருடம் என்ன அப்படிங்கிறத ஃபில் பண்ணணும். இந்த இதில் அதாவது தற்போது கூட்டுறவு பயிற்சி நிலையத்தில் நீங்கள் தற்போது கூட்டுறவு பயிற்சி நிலையத்தில் கூட்டுறவு பட்ட படிப்பை நேரடியாகவோ அல்லது அஞ்சல் வழியாகவோ கற்றுக்கொண்டிருப்பவரான்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் எஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா மற்ற டீட்டெயிலாக ஃபில் பண்ணணும். கோஆப்ரேட்டிவ் ட்ரைனிங் எதுவும் முடிக்கலைன்னா நீங்கள் நோன் கொடுத்து போயிட்டே இருக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் தற்போது கூட்டுறவு பயிற்சி நிலையத்தில் கூட்டுறவு பட்டயப்படிப்பை நேரடியாகவோ அல்லது அஞ்சல் வழியாக கொண்டிருப்பவரான்னு கேட்டிருக்காங்க. எஸ் ஆர் நோ, நோன்னா பிரச்சனை இல்லை. நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா என்ன டீட்டெயில் படிச்சிருக்கீங்க, எங்கே, அதாவது பிகாம் கோஆப்ரேட்டிவ் ஸ்பெஷல் சப்ஜெக்ட் என்ன, எந்த யூனிவர்சிட்டி அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து அதில் ஃபில் பண்ணணும். அதே மாதிரி சான்றிதழ் எண், சர்டிஃபிகேட் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இல்லைன்னா சர்டிஃபிகேட் நம்பர், அது வந்து இதில் ஃபில் பண்ணணும். சான்றிதழ் எண் இதெல்லாம் முடிஞ்ச அப்புறம் மீடியம், அதே மாதிரி மீடியம் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க 15ஆம் பாயிண்டில். Year of study, medium of instruction, issuing authority யார், அந்த கோஆப்ரேட்டிவ் டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா இல்லை டிப்ளமோ முடிச்சிருந்தீங்கன்னா அதோட மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷனை, அதை இஷ்யூயிங் அத்தாரிட்டி யார், இதெல்லாம் வந்து டீட்டெயில் கொடுக்கணும். டிஸ்ட்ரிக்ட் என்ன, பின்கோடு என்ன, கவர்மெண்ட்டாக ப்ரைவேட்டாக, ப்ரைவேட் எய்டடா அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே கொடுக்கணும். இயர் ஆஃப் ஸ்டடி, அதுலேயும் யூஜி டிகிரி இருக்குது. Year of study, medium of instruction, issuing authority யார், இஷ்யூ டேட் என்ன, name of the school or institution சொல்லி கேட்டிருக்காங்க. டிஸ்ட்ரிக்ட் ஃபில் பண்ணணும், பின்கோடு பண்ணணும், கவர்மெண்ட்டாக ப்ரைவேட்டாக கவர்மெண்ட் எய்டடா அப்படிங்கிறத நீங்கள் ஃபில் பண்ணணும். இதெல்லாமே இது இருக்குது. இந்த டீட்டெயில் எல்லாமே ஃபஸ்ட் டிகிரிலேருந்து, அதாவது ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th வரைக்கும் உள்ள டீட்டெயில் வந்து ஃபில் பண்ணணும். ரெகுலராக எந்த வருஷம் முடிச்சிங்க, எந்த வருஷம் முடிச்சு எந்த வருஷம் முடிச்சிங்க, மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன, தமிழா இங்கிலீஷா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இஷ்யூயிங் அத்தாரிட்டி யார், ஹெட் மாஸ்டரா இல்லை வேறு யாருன்னு அதுக்கு ஃபில் பண்ணணும். அது யூஜி டிகிரிக்கு அதே மாதிரி ஃப்ரம்மு இயர் எத்தனை வருஷம் முடிச்சிங்க, ரெகுலராக இர்ரெகுலராக, அப்புறம் வந்து ஃப்ரம் ஸ்டடி வந்து எப்போ ஆரம்பித்து எப்போ முடிஞ்சிருக்கு, மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து தமிழா இங்கிலீஷா, அப்புறம் வந்து இஷ்யூயிங் அத்தாரிட்டி யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதெல்லாமே ஃபில் பண்ணணும். இதில் மாடல் இப்படியே இருக்குது, இந்த மாடல் பார்த்து நீங்கள் ஃபில் பண்ணிடலாம். எல்லாருக்குமே ஓரளவு தெரிஞ்சிருக்கும், அதனால தான் ஸ்பீடாக கடவுள்னு சொல்லிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா யூஜி டிகிரி, யூஜி டிகிரிக்கு அதே மாதிரி வந்து இஷ்யூ டேட்டு, எந்த இஷ்யூ டேட்டு, அப்புறம் வந்து இன்ஸ்டியூஷன் ஸ்கூல், அதாவது எந்த யூனிவர்சிட்டி அப்படிங்கிறது ஃபில் பண்ணணும். அதோட டிஸ்ட்ரிக் என்ன, யூனிவர்சிட்டி எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குன்னு சொல்லி பண்ணணும். பின்கோடு போடணும், பின்கோடு நம்பர் எழுதணும். கவர்மெண்ட்டாக கவர்மெண்ட் எய்டடா அப்படிங்கிறத சொல்லணும். அப்புறம் 16வது பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன் டீட்டெயில், தொடர்பு முகவரி, தொடர்பு பெர்மனண்ட் அட்ரஸ் கரெக்டாக வந்து இதில் வந்து நீங்கள் ஃபில் பண்ணணும். இந்த 16வது ஆப்ஷனில் அதில் அட்ரஸ் முகவரி ஃபஸ்ட்டுன்னு கொடுத்துருக்காங்க, முகவரி ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபில் பண்ணி என்ட்ரு கொடுத்தாலே இந்த ரைட் சைடோட வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் நினைக்கிறேன். அதில் மாநிலம் என்ன, மாவட்டம் என்ன, அஞ்சல் குறியீடு என்ன, எல்லாமே கரெக்டாக கொடுத்துருங்க அட்ரஸை. அப்புறம் இமெயில் ஐடி இருந்ததுன்னா இமெயில் ஐடி கொடுங்க, மொபைல் நம்பர் கொடுங்க. 17வது பாயிண்ட் வந்து இமெயில் ஐடி, 18வது பாயிண்ட் வந்து மொபைல் நம்பர் இதில் இருக்குது. 17வது பாயிண்ட் மின்னஞ்சல், ஜிமெயில் ஐடி இருந்தால் கொடுங்க. அடுத்து வந்து ஃபோன் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுங்க, மொபைல் நம்பர். அடுத்து 19ஆம் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ சிக்னேச்சர் இதை பண்ண சொல்லியிருக்காங்க. ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா 50 கேபிக்குள்ளே, மேக்ஸிமம் 50 கேபிக்குள்ளே இருக்கணும்னு போட்டிருக்காங்க. ஜேபிஜி இல்லைன்னா ஜே பிக்சர் அந்த மாதிரி நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு 50 கேபிக்குள்ளே இருக்கணும், அதை நீங்கள் அப்லோட் பண்ணணும். அடுத்து 20ஆம் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா சிக்னேச்சர், அதுவும் வந்து 50 கேபிக்குள்ளே இருக்கணும். விண்ணப்பத்தாரின் கையொப்பம் வந்து மேக்ஸிமம் சைஸ்க்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா 50 கேபி இருக்குன்னு போட்டிருக்காங்க. ஜே பிக்சர் இல்லை ஜே பிக்சராக இருக்கணும். அது மாடல் கொடுத்துருக்காங்க இதில். கலர் ஃபோட்டோகிராஃபி, விண்ணப்பத்தாரின் வண்ண புகைப்படம் கேட்டிருக்காங்க. சைஸ் வந்து கொடுத்துருக்காங்க, 50 கேபிக்குள்ளே இருக்கணும். அதே மாதிரி சிக்னேச்சர் நீங்கள் எடுத்துக்கிட்டு அதை 50 கேபிக்குள்ளே ரெடி பண்ணிக்கிட்டு ஜே பிக்சராக இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து ஃபைல்ஸ் சூஸ் ஃபைல் கொடுத்து அதில் அப்லோட் பண்ணணும். அதே மாதிரி உங்களோட சைன் சிக்னேச்சரும் வந்து நீங்கள் வந்து இதில் வந்து அப்லோட் பண்ணணும். எல்லாமே ஃபார்ம் ஃபில் பண்ணிடுவீங்க, தெரியாதவங்க பார்த்துக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் கேட்டிருக்காங்க, என் சர்டிஃபிகேட்ஸ் பிடிஎஃப் ஃபைல் கேட்டிருக்காங்க. உங்களோட சர்டிஃபிகேட் எல்லாமே பிடிஎஃப் ஃபைலாக இதில் மாற்றி பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சைஸ் வந்து லெஸ் தேன் 200 KB, 200 கேபிக்கு குறையாமல் இருக்கணும் இந்த பிடிஎஃப் வந்து. இது வந்து சூஸ் ஃபைல் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து பிடிஎஃப் ஃபைல் ஏழு வச்சிங்கன்னா சூஸ் பண்ணிட்டு இதில் அப்லோட் பண்ணுங்கள். என்னென்ன சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்களோ அது எல்லாமே வந்து எத்தனை கேபிக்குள்ளே, 200, லெஸ் தேன் 200 கேபிக்குள்ளே.
அடுத்து 22வது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா enter character you see image shown below. இதெல்லாம் முடிஞ்ச அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கேரக்டர் வந்து உங்களுக்கு வரும். இந்த மாதிரி அதை பார்த்து நீங்கள் அப்படியே ஃபில் பண்ணணும். ஃபில்டு கேஸ் சென்சிட்டிவ் இதை வந்து கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணணும். Enter the character you see in image. ஒரு இமேஜ் வந்து உங்களுக்கு ஷோன் ஆகும், டிஸ்பிளே ஆகும். அந்த நம்பர் வந்து நீங்கள் இதில் கரெக்டாக அடிச்சிட்டிங்கன்னா அடுத்து வந்து உறுதிமொழி கேட்கும். லாஸ்ட்டாக 23வது பாயிண்ட் வந்து டிக்ளரேஷன் உறுதிமொழி கேட்கும். அதை நீங்கள் என்னென்னா இந்த நம்ம வந்து இதை ஃபில் பண்ண எல்லாமே கரெக்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு உறுதிமொழி வந்து ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு இது அதை வந்து நீங்கள் டிக் பண்ணிவிட்டு இந்த க்ரீன் மார்க் அதை ரவுண்ட் பண்ணி காமிச்சிருக்காங்க, சப்மிட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் டிக் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா அடுத்த ஸ்டெப் போயிடலாம். அடுத்த ஸ்டெப் இது கொடுத்தோடனே பேமெண்ட் மெத்தட் வந்துடும். பேமெண்ட் மெத்தடில் வந்து உங்களுக்கு after submission application form following dashboard வந்து அப்பியர் ஆகும். அதாவது இந்த நீங்கள் அப்ளிகேஷன் பண்ண அப்புறமா அந்த டேஷ்போர்டு வந்து உங்களுக்கு வந்து டிஸ்பிளே ஆகும் உங்களோட இதில். அதில் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் ஐடி கொடுக்கணும், நேம் ஆஃப் the candidate யார், இதெல்லாமே வந்து கரெக்டாக அதுவே வந்துடும். ஃபீஸ் வந்து 500 பே நோ அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஃபீஸை பொறுத்தவரை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்பெஷல் கேட்டகரியாக இருந்தால் 250, 250 ரூபா, 250 ரூபா தான். அதர் கேட்டகரியாக வந்து ஃபீஸ் வந்து 500 ரூபான்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பே 250 அப்படின்னு கொடுத்து நீங்கள் எதில் பண்ண போறீங்க, கிரெடிட் கார்டா, இன்டர்நெட் பேங்கிங்கா, யூபிஐயா அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செலக்ட் பண்ண சொல்லும். Select your convenient payment method, எந்த மெத்தடில் வந்து நீங்கள் வந்து பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் பண்ணணும். அது ஜிபேவா இல்லைன்னா வந்து ஃபோன்பே, பேடிஎம், எது மூலமாக நீங்கள் பண்ண போகிறீங்களோ அது மூலமாக நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு மேக் பேமெண்ட் கொடுக்கணும். மேக் பேமெண்ட் கொடுக்கணும். பேமெண்ட்டு முடிஞ்சதுக்கப்புறமா ஆஃப்டர் சக்ஸஸ்ஃபுல் பேமெண்ட் முடிஞ்ச அப்புறம் உங்களுக்கு வந்து screen will be display from that application can be down. இதை முடிச்ச அப்புறமா நீங்கள் ஃபில் பண்ண டீட்டெயில் எல்லாமே இதில் வந்து கரெக்டாக வந்துடும். Registration ID, name of the candidate, communicate category name and subcaste என்ன கம்யூனிகேட், அப்புறம் வந்து பேமெண்ட் ஸ்டேட்டஸ் எப்படி நீங்கள் பண்ணிட்டு சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுச்சா, அப்புறம் வந்து டிரான்சாக்ஷன் ஐடி எல்லாமே அவங்க ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாருமே கரெக்டாக பண்ணுங்கள். Thank you, all the best. Video பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. எதுவும் தவறு இருந்தால் சுட்டி காட்டுங்க. மறுபடியும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி.